நமஸ்காரம். இன்னியோட proverb, change is the door that can only be opened from the inside. பியூட்டிஃபுல்ங்க, beautiful. நல்ல அழகாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு டோர், ஒரு கதவை நம்ம திறக்கணுமானா எங்கேருந்து திறப்போம்? நம்ம நார்மலாகவே உள்ளேருந்து தான் நம்ம கதவை திறப்போம். திறக்கணும் அப்படிங்கும்போது நம்ம உள்ளேருந்து தான் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இது சிம்பாலிக்காக என்ன சொல்கிறா அப்படின்னா, நமக்கு மாற்றங்கள் வரணுமானா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய கதவை நம்ம தான் ஓப்பன் பண்ணணும். அழகாக சொல்லியிருக்கா இல்லையா? சிம்பாலிக்கா அழகாக சொல்லியிருக்கா. நமக்கு மாற்றங்கள் வேணும்னா சரி, ஏன் மாற்றங்கள் வரணும்? பல காரணங்கள் இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம். நமக்கு சில நேரங்களில் வெற்றி, நமக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இதுதான் நமக்கு ரைட்டு, நமக்கு தோதுவானது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், அது இருக்காது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மாற்றி யோசிக்கணும். ஆச்சா, அப்போ ஒரு சேஞ்சு நமக்கு தேவை. அது ஒரு காரணமாக இருக்கலாம், சேஞ்சு தேவைப்படுறதுக்கு உண்டான காரணமாக இருக்கலாம். சில நேரங்களில் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம், அது ஃபெயிலியராக ஆயின்னு இருக்கும். அப்போது நம்ம பண்ணக்கூடிய முறைகள், ஏதோ ஒரு முறைகள் ஏதோ ஒரு இடத்துல தப்பு வருது. ஸோ அப்போ கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றம் வேணும். ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். சில நேரங்களில் நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து ரொம்ப அதிபுத்திசாலி, நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சி கடைசியில் தப்பான முடிவுக்கு போயிடுவோம். நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம்? ஓவர் கான்ஃபிடென்ஸ், எனக்கு எல்லாம் தெரியுமே, இதுதானே, அது தெரியுமே, அது தெரியுமே அப்படின்னு சொல்லி then somewhere we land up. So sometimes இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ்னாலையும் நமக்கு ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக தேவை. ஏன்னா அது நமக்கு அது தப்பு, அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் நமக்கு சேஞ்ச் வேணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு டோரை நம்ம திறக்கணும்னா உள்ளேந்து திறக்கணும். அப்போ நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். உள்ளேந்து கதவை திறக்கணுமானா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய விழிப்புணர்வு. விழிப்புணர்வு அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன் உங்களுக்கு, சேஞ்ச் வந்து சில நேரங்களில் நமக்கு பண்ணுறது வந்து இதுதான் நமக்கு, இதுதான் என்னோட வழி அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த வழி உன்னோடது கிடையாது அப்படிங்கும்போது அப்போ அதை தெரிஞ்சுக்கணும். அதை விழிப்போடு இருந்து அதை நம்ம தெரிஞ்சுட்டு அப்போ நம்ம மாத்துறதுக்கு உண்டான வழி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். So you have to open the door from inside. So அப்போ அந்த கதவை, அந்த விழிப்புணர்வை நமக்கு வந்தது அப்படின்னா, அடடா நம்ம இதுதான் நமக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம், அது தப்பு, இது நம்மளோடது இல்லை, இது நம்ம வழி இல்லை, ஸோ அடுத்ததுக்கு நம்ம மாற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு வரணும். ஸோ ஆச்சா, ரெண்டாவது நம்ம அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கோம், அதை வந்து நமக்கு ஏதோ ஒரு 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 பாயிண்டில் நம்ம தவறுதல் பண்ணுறோம், அதனால் நமக்கு தோல்விகள் வருது ஏதோ ஒரு இடத்துல. அது என்ன காரியங்கள் வேணால் இருக்கலாம், எழுத்தாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், டிராயிங்காக இருக்கலாம், எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி படிப்பாக இருக்கலாம்.
பல காரியங்களுக்கு நான் சமையலாக இருந்தால் கூட சில நேரங்களில் இப்போ இவ்வளோ பண்ணணும் ரொம்ப ஆசையோடு நம்ம பண்ணும்போது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தப்பு பண்ணிடுறோம். ஸோ அது என்ன ஆகுது, கடைசியில் கோணலாக போயிடுறது, அது நமக்கு தவறுதலாக போயிடுறது. ஸோ அந்த புள்ளியை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த புள்ளி எது, எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணுமானா நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். மூணாவது நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு வந்து, நம்ம எப்போ பண்ணினாலும் நம்ம வந்து எனக்கெல்லாம் ஓவர் கான்ஃபிடென்ஸ், இதுதானே எனக்கு தெரியுமே எனக்கு தெரியுமே அப்படின்னு அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கு பாருங்கோ, அது ஒரு அடுத்த எனிமி. எப்படி ஈகோ உங்களுக்கு வந்து ஒரு எனிமியோ, இதுவும் ஓவர் கான்ஃபிடென்ஸும் எனிமி. இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டேன்னா, அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் வந்து சில நேரங்களில் நம்மளை வந்து தடுக்கி விட்டுடும். எனக்கு தெரியுமே அப்படின்னு நீங்கள் நினைச்சாலே கோவிந்தா. நமக்கு தெரிஞ்சா கூட நம்ம என்ன பண்ணணும், கற்றுக்கிறதுக்கு உண்டான நமக்கு அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும். உங்களுக்கு தெரியலாம். இப்போ ஒரு சிம்பிளாக நான் சொல்கிறேன், கோலமே வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன கோலமே வச்சுக்கோங்க. இந்த கோலம் தானே எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது என்ன 3 புள்ளி கோலம் தான், 5 புள்ளி கோலம் தான், இதெல்லாம் எனக்கு எத்தனை போட்டிருக்கேன்ப்பா, எனக்கு எல்லாம் தெரியும்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒன்ஸ் அதை நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் போடும்போது சமயத்தில் கோணலாக வரலாம், இல்லைன்னா இழை கரெக்டாக வராது, இல்லைன்னா நமக்கு வந்து அந்த மாவு, அந்த கோலப்பொடி இருக்கு பாருங்க, அது வந்து பிரைட்டாக இருக்காது, அதுவே ஒரு மங்கலாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் போடும்போது அது எடுத்து காமிக்காது. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருந்ததுனால இதெல்லாம் நமக்கு பிரதிபலிப்பு, இதெல்லாம் ரிசல்ட். இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கிறது இதெல்லாம் தான் ரிசல்ட். அதே 3 புள்ளி கோலம் எனக்கு தெரியும்பா அப்படின்னு சொல்லி அந்த 3 புள்ளி கோலத்தையே அவ போட்டதையே சில பேர் என்ன பண்ணுவா, க்ரியேட்டிவாக போடுவா. அவ போட்டதுக்கு ப்ளஸ்ஸு இன்னும் க்ரியேட்டிவாக இன்னும் அதுக்கு வெளியில் அவுட்லைன்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணும். ஸோ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அதை இன்னும் நம்ம என்ன அழகாக பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கணுமே வழி, எனக்கெல்லாம் தெரியுமே, ஓ இதுதானே அதுதானே அப்படிங்கிற அந்த over confidence, it is not good, it's not a good symbol. So அந்த மாதிரி இந்த விழிப்புணர்வு நமக்கு அவசியம். இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் வருது அப்படிங்கும்போது தட்டிடணும், கம்முனுக்கடா அப்படின்னு தட்டி விட்டுடணும். ஓ நம்ம சில நேரங்களில் நான் இதை கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். இந்த இதெல்லாம் நான் அந்த ரேக்கி இதெல்லாம் நான் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டேன்னா, நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இந்த பஞ்சபூதங்கள்லாம் என்னோடய பாண்டில் இருக்குது, நான் ரொம்ப அவளை வந்து டோட்டல் சரண்டர் அப்படிலாம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சில இடங்கள்ல சில பேசும்போது என்ன ஆகும்னு கேட்டேன்னா நாக்கை கடிச்சுட்டுருவேன்.
இல்லைன்னா அது நாக்கை கடிச்சுருவேன் அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டேன்னா, it is giving a caution for me not to tell about that information. ஏதோ சொல்ல வரேன், அந்த சொல்ல வரும்போது நாக்கு அப்படியே கடிச்சுடும். It happens, it is very ட்ரூங்க. நான் வந்து அதை ரியலைஸ் பண்ணுறேன். அப்போது எஸ், ஓ நம்ம ஜாகிரதையாக இருக்கணும், நம்ம வந்து இந்த இடத்துல இந்த இது பேசக்கூடாது, so this is not the apt place, இந்த விஷயத்தை நம்ம பேசக்கூடாது அப்படின்னு எனக்கு வந்து காஷன் பண்ணுறது பார்த்தேடா. அப்போது நிஜமாக அதுக்கு ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணும் இல்லையா நம்ம. இதுக்கெல்லாம் தான் நான் சொல்கிறேன், ரேக்கி இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுண்டேள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ராப்பராக கைடு பண்ணும். சில நேரங்களில் ஆஸ் அ ஹியூமன் பீயிங் ஒரு ஜாலி ஒரு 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 சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சில நேரங்களில் தவறுதல் பண்ணுறது சகஜம். It's mandatory. நம்ம வந்து தவறுதல் பண்ணுறது சகஜம். சில நேரம் ஸ்லிப் ஆஃப் அ டங் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது சொல்லியிருப்போம். அது ஜாயாகவும் இருக்கலாம், சாரோவாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். சமயத்தில் அது வந்து நம்ம மீறி நம்ம அது வந்துடும். அப்போது இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லாம் நம்ம கற்றுக்கிறதுனால என்ன ஆகும்னா, it will have a caution on your words. It's very important. உங்களோட வேர்ட்ஸில் அது காஷன் பண்ணும். It's very true. அது எனக்கு நிறைய நான் அனுபவப்பட்டிருக்கேன். நிறைய இடத்துல என்னை வந்து காஷன் பண்ணும். அப்போது இன்னொன்று, இதை நாக்கு கடிக்கிறது மட்டும் இல்லை, சில நேரங்கள் என்ன ஆகும் தெரியுமா, நான் ஏதோ ஒரு டாபிக் பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து அதை இன்டரப்ட் பண்ணிகிட்டே இருப்பாள். அவள் ஏதோ ஒரு மேட்ரை சொல்லிகிட்டே இருப்பாள். அப்போ அவள் ஏதோ மேட்ரை சொல்லின்னு இருக்கா அப்படிங்கும்போது என்னோட மேட்டர் வந்து என்னால் சொல்ல முடியல. அப்படிங்கும்போது ஓஹோ, this is also signal from பிரபஞ்சம் சேயிங் that okay அவ ஏதோ, so they are not in a position to listen to your conversation, so be careful அப்படிங்கிற இதுவும் ஒரு நம்ம இல்லை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம ஆரம்பிக்கக்கூடாது. நிறைய இடத்துல நான் இந்த பாயிண்ட்டை சொல்லும்போது உங்களுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா பேசிகிட்டே இருப்போம், அவள் வந்து என்ன பண்ணுவான்னா நம்ம பாயிண்ட்டை வந்து ஹைலைட் பண்ணாமல் அவள் ஏதோ கான்வர்சேஷன் பேசிகிட்டு இருப்பாள். அப்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், ஓஹோ they are not in a position to listen to my information, okay, so it's a right time for me to keep my mouth shut. So இதெல்லாம் தாங்க இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், பஞ்சபூதங்கள் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா சூக்ஷமமாக சின்ன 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 பாயிண்ட் பாயிண்ட்டாக நமக்கு வந்து கைடு பண்ணுங்க. இது நிறைய எனக்கு பண்ணியிருக்குங்க, நிறைய பண்ணியிருக்கு. ஸோ சில நேரங்களில் ஒரு இடத்துக்கு போனோம் அப்படிங்கும்போது கால் தடுக்கும்.
இல்லைன்னா ஏதோ ஒன்று நடக்கும், ஓஹோ நம்ம இதுக்கு போகக்கூடாது, so this is not the right time for to proceed, இப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேன். பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் பாசிட்டிவாக எடுத்துப்பேன். That is important. நிறைய பேர் ஐயோ தடங்கல் வந்துருச்சுப்பா அப்படின்னு அதை ரொம்ப அழுத்தி 10 வாட்டி சொல்லுவாள். நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். All for good, all for good அப்படின்னு I will just அதை அப்படியே சைலண்ட்டாக welcome பண்ணிவிட்டு விட்டு விட்டுருவேன். அதை I will not make it a propaganda. நிறைய பேர் ஐயோ அங்கே போனேன்னு நினச்சேன்ப்பா, 4 வாட்டி தணிக்கித்துப்பா, அப்படியாச்சுப்பா இப்படியாச்சுப்பான்னு அதை ஹைலைட் பண்ணிகிட்டே இருப்பாள். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ணாமல் என்னை பொறுத்த வரைக்கும் it is with me. இந்த பஞ்சபூதங்கள் வந்து it is always with me, அவ்வளோதான். ஸோ அவள் வந்து நமக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுறா அப்படிங்கும்போது பெரிய thanks. அந்த தேங்க்ஸுக்கு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அவள் நம்மளை மிஸ்கைட் பண்ண மாட்டா அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். எனக்கு I am totally சரண்டரிங்க, அதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நிறைய பேர் என்னை தப்பு தப்பாக பேசுகிறா, என்னை தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கா. அதனால் I don't care, I don't care. As long as I am going with my பிரபஞ்சம், கோயிங் வித் my பஞ்சபூதாஸ், அவளை அந்த என்னோட கான்ஷியஸ், என்னோட சுவாமி இருக்கு பாருங்க, அதனால் எனக்கு பயமே கிடையாது. ஸோ அந்த ஃபியர் அப்படிங்கிறதே கிடையாது. தோல்வி வந்தாலும் I am ready to accept. அதே மாதிரி வெற்றி வந்தாலும் I am ready to accept. It's all God. எல்லாமே காட்ஸ் கிரியேஷன் தாங்க. வெற்றியானாலும் காட் கிவிங் தான், தோல்வியானாலும் காட் கிவிங் தான். அந்த தோல்வியை கூட நம்ம அழகாக பாசிட்டிவாக நம்ம ஏற்றுக்கணும். அங்கே தாங்க ஹைலைட்டு. அந்த தோல்வி வந்துட்டு அப்படி ஆகிடுத்து, ஆமாம்பா இப்படி அப்படின்னு ரிஜெக்ட் ஆகாமல் அதையும் you have to welcome it. Okay, அப்போ கடவுள் நமக்கு ஏதோ பெருசாக நல்லதை பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ஆவலோடு நம்ம இருக்கணும். இதுதாங்க இம்பார்ட்டண்ட். ஸோ எல்லாத்தையுமே நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணுமானா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய கதவை நம்ம தாங்க திறக்கணும். ஸோ அந்த மாற்றம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ மாறினால் கண்டிப்பாக எல்லாமே மாறுங்கள். எண்ணம் அழகானால் எதுவும் அழகு. Thank you so much. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. அதே சமயத்தில் if you find my messages informative, try to share among your contacts. Bye.